டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜாண்டிய டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்க மணம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியில் ஐம்பது ஐம்பது டி வி செவன் மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டிங்க டிசம்பரில் வந்து எடுத்திருக்காங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஃப்ரண்ட் வந்து புதிய எம்ஆர்எஃப் டயர் வந்து போட்டிருக்காங்க டிஎன் எழுபத்தி ஏழு ஆத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான் சிங்கிள் ஓனர் வண்டி தான் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் ரியர் டயரோட கண்டிஷனும் வந்து தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது இந்த ஜாண்டியர் ஐம்பது ஐம்பது அடி ஐம்பது ஹெச்பி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி சேரெல்லாம் ஓடாத வண்டி தாங்க வண்டி இருக்கிற இடம் மற்றும் தொடர்பு எண் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்கங்க தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பீச்ல நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே